வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு மூணு டாபிக் இல்ல நாலு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது, ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில இருந்து நேஷனல் மீடியாக்கள் எல்லாமே கொஞ்சம் பரபரப்பா இருக்காங்க, பரபரப்பா ஹெட்லைன்ஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அமலாக்கத்துறை இன்று கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடியுது. இதற்கான பின்னணி என்ன? டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பார்த்தீங்களா? ஆல்ரெடி இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் காரணமாக டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்த ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த மணிஷ் சிசோடியா அப்படிங்கிற அந்த நபர் கைது செய்யப்பட்டு இப்ப சிறையில வந்து இருக்காரு. இன்னும் அவருக்கு ஜாமீன் வந்து கிடைக்கல. உச்சநீதிமன்றம் மணிஷ் சிசோடியா அவர்களுடைய ஜாமீனை தள்ளுபடி வந்து பண்ணிட்டாங்க. இப்ப என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை டெல்லியுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு விசாரணைக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த மூன்று முறையும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அமலாக்கத்துறையுடைய சம்மனை நிராகரிச்சிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு போகக்கூடிய சாலைகள் எல்லாத்தையும் இப்ப டெல்லி காவல்துறை பிளாக் பண்ணியிருக்காங்க. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டில் வந்து பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அனுமதி வந்து கொடுக்கப்படலை. இது எல்லாத்தையும் தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இப்ப காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அதனால இப்படியே போகும்போது கூடிய விரைவாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஆல்ரெடி இது தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டாலும் அவர் தான் முதலமைச்சர், சிறையில இருந்துகிட்டே மக்களை வந்து மக்களுக்கு வந்து நல்லாட்சியை வந்து கொடுப்பாரு, டெல்லியை வந்து ஆட்சி செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கூட்டமா கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்மளால மறக்க முடியாது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை என்னைக்காவது அமலாக்கத்துறை கைது செய்யும் அப்படிங்கிறது ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே தெரிஞ்சு போன விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. மேலும் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சரி, அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பும் போது விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லும் போது முறையாக விசாரணைக்கு ஆஜராகி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொன்னா இந்த கைது நடவடிக்கையே தேவையில்லை, ஏன் வந்து ஆஜராகல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப சமூக வலைதளத்துல கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக என்னை வந்து கைது செய்ய வந்து முயற்சிக்கிறது அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து இன்னைக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட போறாரா இல்லையா அப்படிங்கிறதான் இன்னைக்கு மிக முக்கியமான விவாதமாக பார்க்கப்படுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ஓப்பன் பண்ணதுல இருந்து ஏகப்பட்ட விவாதங்களை நம்ம வந்து பார்க்குறோம். என்னென்ன விவாதம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நேற்று ஒரு ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனையில முக்கியமான சில முடிவுகள், அதாவது இந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேருந்துகள் சர்வீஸ் சாலை வழியாக வந்து இயக்கப்படுறதுனால எங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொதுமக்கள் சில பேருந்துகளை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் வந்து நடத்தினாங்க. இதை நம்ம நேற்று வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்ப சிஎம்டிஏ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு மாடிஃபிகேஷனை வந்து கொண்டு வர முடியுமா, போக்குவரத்தை சீர் செய்ய ஏதாவது ஒரு மாடிஃபிகேஷனை வந்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இப்ப எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பயன்பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டு வருவதற்கு முன்னாடி இது போன்ற ஆலோசனை நடத்தி ஒரு முடிவு எடுத்திருந்தா அது கரெக்டாக இருந்திருக்கும். பஸ் ஸ்டாண்டை அவசர அவசரமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதற்கு கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து வச்சு இப்போ வந்து ஏகப்பட்ட சிக்கல் வந்த பிறகு சிஎம்டிஏ இப்போ கூடி ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இப்போ பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்ப திமுக அரசாங்கத்துக்கு ஒரு புதிய சிக்கல் ஒன்று உருவாயிருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதி போக்குவரத்து தொழில் சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தம் அப்படின்னு வந்து இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. இது திமுக அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல், நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அடுத்த ஒரு மூணு நாள் நாலு நாள்ல பொங்கல் பண்டிகை வந்துடும். பொங்கலுக்கு எல்லாமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க. குறிப்பா சென்னையில வேலை பார்க்கக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள்லாம் சொந்த ஊருக்கு போகக்கூடிய காலகட்டம். ஸோ இப்போ வந்து அந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தத்தை போக்குவரத்து தொழில் சங்கங்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓய்வூதியம், ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல் போன்ற ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழில் சங்கங்கள் வந்து டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. தொழிலாளர் நலத்துறை, போக்குவரத்து துறை மற்றும் போக்குவரத்து தொழில் சங்கங்கள் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில வந்து முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த பேச்சுவார்த்தை ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதியே வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. போக்குவரத்து தொழில் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போக்குவரத்து துறையில பணிபுரிந்து ஓய்வு பெற்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, கடந்த எட்டு வருடமாக அவங்களுக்கெல்லாம் எதுவுமே இன்னும் செட்டில்மெண்ட் வந்து பண்ணலை, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே இன்னும் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஓகே, இப்ப இந்த விவகாரம் திமுக அரசுக்கு ஒரு புதிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி மகுவா மொய்த்ரா இருக்காங்கல்ல, அவங்க எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, எம்பி பதவியை இப்ப வந்து பறிச்சுட்டாங்க. இப்ப அவங்களுக்கான அந்த அரசு வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த அரசு வீடை காலி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதனை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல மகுவா மொய்த்ரா கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்போ போட்ட கேஸை திடீர்னு வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, ஒரு பெரிய பல்ட்டி அடிச்சிருக்காங்க மகுவா மொய்த்ரா அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் மகுவா மொய்த்ரா அவர்களுடைய அந்த எம்பி பதவியை வந்து தகுதி நீக்கம் செஞ்சாங்கல்ல, அதற்கு தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொன்னதுனால வேற வழி இல்லாம டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்ட கேஸை மகுவா மொய்த்ரா இப்போ திரும்ப பெற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.